Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவணி மாத முகூர்த்த நாட்கள் குறித்த விவரங்களை நம்ம இப்போ பார்க்கலாம். ஆகஸ்ட் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவணி ஆறு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். ஆகஸ்ட் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவணி பதிமூன்று ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவணி பதினான்கு திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். செப்டம்பர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவணி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை தேய்பிறை முகூர்த்தம். செப்டம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவணி இருபத்தி ஏழு ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை முகூர்த்தம். செப்டம்பர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆவணி முப்பத்தி ஒன்று வியாழனன்று வளர்பிறை முகூர்த்தம். நம்ம அடுத்த வீடியோவில் ஐப்பசி மாத முகூர்த்த நாட்கள் குறித்த விவரங்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.